கண்டிப்பா சார். இது நான் எனக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆச்சு. என்னை வச்சு ஒரு கட்சி என்ன பண்ணும்? என் பையனுக்கு நாற்பது தான் ஆச்சு, அவனை எடுத்துக்கிட்டோம்.
இல்ல, தேர்தல்
இல்ல இல்ல எதுக்காக சொல்றேன்னா, நான் கண்டிப்பாக நான் நான் ஒரு இது வச்சிருக்கேன். இது வரைக்கும் தமிழகத்தில் ஓட்டே போடாத ஒரு பத்து லட்சம் பேர் இருக்காங்க. அதுல மூணு லட்சம் பேரை நான் ஓட்டு போடுவதற்கு உண்டான வழிமுறைகள் எல்லாம் அவர்கிட்ட ஒரு சொல்லி சொல்லியிருக்கிறேன். அது நடந்ததுன்னா நான் கண்டிப்பாக திமுகவுக்கு பிரச்சாரம்செய்வேன். ஏனென்றால் இது ரெண்டுமே மியூச்சுவல். தமிழ்நாட்டில் வந்து பட்டன் போன் கூட இல்லாமல் எத்தனையோ பிராமணர்கள் பத்து லட்சம் பேருக்கு மேல இருக்காங்க. பிணம் சுமக்கிறவங்க, டேபிள் கிளீன் பண்றவங்க, சமையல் வேலை செய்யறவங்க, புரோகித வேலை செய்யறவங்க, இவங்கெல்லாம் அப்படிப்பட்டவர்களுக்கு அந்தணர் நல வாரியம் என்று ஒரு வாரியம் அமைத்து கொடுத்தால், அப்புறம் எல்லா சமூகத்திற்கும் சட்டமன்றத்தில் ரெப்ரசன்டேஷன் இருக்கு. ஆனால் பிராமணர்களுக்கு இல்லை. நியாயமா பார்த்தா அவங்க மூணு சதவீதம் தான் இருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா கூட இது ஏழு எம்எல்ஏ இருக்கணும். வேண்டாம், மூணு எம்எல்ஏ கொடுக்கட்டும். அந்த மூணு எம்எல்ஏ நம்ம சொல்றவங்களுக்கு கொடுக்க வேண்டியதில்லை. திமுகலயே எத்தனையோ பேர் இருக்காங்க. இல்ல இல்ல நான் இனி இனி தேர்தலில் நிற்க மாட்டேன்னு பத்து வருஷம் முன்னாடியே முடிவு எடுத்துட்டேன். சும்மா தள்ளாத வயசுல போய் நம்ம நிற்கக்கூடாது. நம்மளால முடிஞ்சதா அதுக்கு போய் பிரச்சாரம் பண்ணி ஓட்டு வாங்கி கொடுக்கலாமே ஒழிய, நான் வந்து ஒரு முறை மயிலாப்பூர் எம்எல்ஏவா இருந்தேன். முந்நூறு கோடி ரூபாய் வேலை நடந்தது. அதுல ஒரு பைசா கூட கமிஷன் வாங்காது நேர்மையான எம்எல்ஏ வந்துட்டேன். அது எனக்கு போதும். நாளைக்கு என் பையன் விருப்பப்பட்டா கண்டிப்பா அவன் திமுக சேரல, எனக்கு என்ன அப்ஜெக்ஷன் இருக்கு? கண்டிப்பா நான் அதை வரவேற்பேன்.
நீங்க கமிஷன் வாங்காம வேலை வேலை பார்த்ததா சொல்றீங்க. வெயிட் வெயிட் கமிஷன் வாங்காம நீங்க ஆனஸ்டா வேலை பார்த்ததா சொல்றீங்க. மத்தவங்க எல்லாம் எப்படி ஒர்க் பண்ணாங்க?
நான் என்னை பத்தி தான் சொல்ல முடியும். இப்ப நீங்க எப்படி நான் எப்படி சொல்ல முடியும்?
இல்ல, உங்க பார்வையில அசம்பிளியில ஒர்க் பண்ணிருக்கீங்க தெரியும் சார்.
அது மாதிரி அதெல்லாம் இல்லை, நான் சொல்ல மாட்டேன் சார்.
இப்போ
சார், எல்லாருமே வாழ்க்கையை ஒரே மாதிரி எடுத்துட்டு போக முடியாது சார். நான் ஒரு சேலஞ்சா எடுத்துக்கிட்டேன். அது எப்படி பணம் வாங்கினாதான் எம்எல்ஏ இருக்க முடியுமா?
சார், தற்போதைய அரசியல் சூழல் எப்படி இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
வாங்காத இருந்த தற்போது அரசியல் சூழ்நிலை இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையே நீடித்தால் மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும்.